கும்ப ராசிக்குரிய சூரிய பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் மிதுன ராசியில் இருந்து 6ஆம் இடம் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆனி முடிந்து ஆடி பிறக்கின்றது. பொதுவாக சூரியன் அமர்கின்ற ராசியை பொறுத்தே மாதங்கள். கடக ராசியில் சூரியன் அமர்கின்ற பொழுது அது ஆடி மாதம். ஆடி பிறக்கின்றது அம்மனுக்குரிய மாதம். உங்கள் ராசிக்கு சூரியன் ஆறிலே அமர்வது யோகத்தை தரக்கூடிய மாதம். எனவே ஆடி மாதம் என்பது உங்களுக்கு எப்பொழுதும் யோகத்தை தரும். ஆறிலே சூரியன் அமர்வது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், சத்ருக்களை அழிக்கக்கூடிய வல்லமையை பெறுவீர்கள். ராசியிலே ராகு, இரண்டிலே சனி, என்னால் சனி வக்ரம். ராகு ராசியிலே வந்தாலும் குரு பார்வை, இவர்களால் பிரச்சனை இல்லை. சகோதரிகளே சகோதரர்களே, கும்பராசிக்கு நன்றாக இருக்கிறது காலங்கள் இப்பொழுது. ஐந்திலே குரு பலமாக இருக்கின்றார். ஆகையால் இந்த நேரங்களிலே உங்களுடைய வெற்றிக்குரிய பாதையிலே வீர நடை போடுவீர்கள். வேகமாக பல விஷயங்கள் உங்களுடைய ஈடுபாட்டை காட்டுவீர்கள். கும்பராசிக்குரிய அந்த தனித்திறமையே பல விஷயங்களை கற்றறிந்த ஒரு நல்ல ஒரு ஞானியாக நீங்கள் இருப்பீர்கள். ஆம், நீங்கள் ஒரு ஞானியாக இருப்பீர்கள். என்னடா இவனுக்கு தெரியாத ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரே சமையல் கலைஞராகவும் இருப்பீங்க. அந்த சமையல்லே நீங்கள் ஒரு பெரிய அளவில் ஒரு நல்ல விஷயங்கள் தெரிந்தவராகவும் இருப்பீங்க. அதே சமயத்தில் இன்னொரு துறையில் உங்களோட ஈடுபாட்டை, சமையல் தெரிஞ்சவனா வீட்டில் சமைப்பீங்க, ஆனால் நீங்கள் செய்கிற வேலை வேறு விதமாக இருக்கும். அப்படி பல தரப்பட்ட விஷயங்களை தெரிந்த ஒரு நிபுணத்துவம் கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்களே கும்பராசியிலே பிறந்த சகோதர சகோதரிகள். எனவே இந்த தருணம் ஆறிலே சூரியன் வருவது வெற்றிகளை தரும், ஒரு ஆரோக்கியத்தை தரும், கடன்களை தீர்க்கும், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும், சத்துருக்களை அழிக்கக்கூடிய வல்லமைகளை பெறுவீர்கள். பொருளாதார வெற்றிகள் மிக வேகமாக கிடைக்கக்கூடிய அரசாங்க ஆதரவு என்று பலமாக இருக்கிறது இந்த ஆடி மாதம் முழுவதும். தொழில் வியாபாரம் லாபத்தை அதிகரிக்க கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் வீண் செலவுகள் இருக்காது. முயற்சியில் எடுக்கின்ற பொழுது மற்றொரு ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய ஊழியர்களுடைய அர்ப்பணிப்பு மிக சிறப்பாக இருக்கும். உங்களுடைய செயல்கள் வேகமாக இருக்கும் என்று உங்களுடைய தொழில் வியாபாரம் மிக மிக வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. ஆறில் வருகின்ற சூரியனால் ஆடி மாதத்தில் அவ்வாறு பலம் இருக்கின்றது. உத்தியோகம், உற்சாகம், சுறுசுறுப்பு, உயரதிகாரிகள் நட்புறவு நன்றாக இருக்கும். மேலதிகாரிகள் நட்புறவு நன்றாக இருந்தால் சக ஊழியர்கள் உங்களிடம் கொஞ்சம் பயம் கலந்து பேசுவார்கள், கொஞ்சம் பவ்யமாக நடந்து கொள்வார்கள். உங்களுக்கும் தெரியும், ஏன் இப்படி பவ்யமாக நடந்து கொள்கிறான், மேல இருக்கின்ற அதிகாரி எனக்கு சப்போர்ட் பண்றாருன்னா இவன் என்ன பண்ணுவான் என்ன அப்படின்னு உங்களுக்கும் தெரிஞ்சு அவனிடம் ஒரு புன் சிரிப்போடு நீங்கள் நடந்து கொள்வீர்கள். என்னை இந்த மாதத்தை முழுவதுவரை ஆடி மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய, அகமகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வெற்றிக்குரிய மாதமாக அமைந்திருப்பது சிறப்புக்குரியது. எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக இருங்கள். பொருளாதார வெற்றிகள் மட்டுமல்லாமல் மனதில் எப்பொழுதும் நாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறோம் என்றாலே ஒரு உற்சாகம் கிடைக்கும் அல்லவா? அந்த உற்சாகம் மிகுதியாக இருக்கும். வெற்றிக்குரிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. நலம் பெறுக, வளம் பெறுக.